Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், இந்த கன்வர் யாத்திரைன்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் அந்த வழியாக ஒரு 200-250 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு யாத்திரை நடக்கிறது. அதில் வந்து அந்த வழித்தடங்கள் இருக்கக்கூடிய உணவகங்கள்லாம் வந்து அந்த பேர் பலகையில் ஓனர் பேரும் வந்து இடம்பெறணும், அந்த மாதிரியான ஒரு உத்தரவு வந்து அந்தந்த மாநில அரசுகள் வந்து விதிச்சிருந்த பார்த்தோம். உத்தரப்பிரதேசத்தில் இந்த அறிவிப்பு அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து உச்சநீதிமன்றமே வந்து இந்த அறிவிப்புக்கு வந்து தடையெல்லாம் விதிச்சிருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
உத்தரப்பிரதேசத்தில் இடைத்தேர்தல் வருது. ஹிந்துத்துவா வச்சு ஓட்டு வாங்கிடலான்னு ஆதித்யநாத்தை ட்ரை பண்ணுறாரு. அந்த சைடே அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அடி வாங்கிட்டாங்க. இந்த இந்துத்துவாங்கிற அந்த கொள்கையை வச்சுக்கிட்டு இவங்க என்ன ஆச்சுன்னா, பாஜக எங்கேயுமே வளராமல் போயிட்டு இருக்கு. சுருங்கி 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 ஹிந்தி பேசுகிற சில மாநிலங்களில் மாத்திரம் இருக்கிற அளவுக்கு இது சுருங்கி போயிட்டு இருக்குது. இப்போ இவருடைய இதில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள்லேயே சுருங்கி போயிடுவாங்கன்னு தெரியுது. அது நல்லது தான். இந்த மாதிரிலாம் பண்ணால் தான் அவங்க மேலே வெறுப்பு வரும். அந்த ராகுல் காந்தி அழகாக சொன்னார்கள், உன்னுடைய இதில் இருக்கிறத வந்து இஸ்ஸா, நஃப்ரத், வெறுப்பும் காழ்ப்புணர்ச்சி, இதைத்தான் நீ வந்து அரசாக வச்சுக்கிட்டு இருக்காது. எவ்வளோ நாள் ஓடுவேன்னு பார்க்கலான்னாரு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு புத்தி வரலன்னா என்ன பண்ண முடியும்? அரசியல் அது நடக்காது. ஹிட்லர் அதுதான் பண்ணான். ஹிட்லர் யூதர்கள் மேலே வந்து வெறுப்பை வளர்த்து தான் அரசியல் பண்ணார். அது அன்னைக்கு எடுபட்டுச்சு. அதுக்கு சில காரணங்கள் இருந்தது. அந்த காரணங்கள் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கூட அதை பொருந்தக்கூடிய காரணம். என்ன போராட்டம் தெரியுமா? யூதர்கள் மேலே அவர் இது வெறுப்பு காட்டினதுக்கு என்ன காரணம்னா, ஜெர்மன் பூராமே அவர்கள் ஆதிக்கம் கம்ப்ளீட்டாக, தொழிலாகட்டும் மீடியாவாகட்டும் எது பார்த்தாலும் அவங்களுடைய ஆதிக்கம். ஹிட்லர் என்ன சொன்னார்னா, ஜெர்மானிய கருத்துக்கள்னு சொல்லிட்டு யாருடைய கருத்துக்கள் வருதுன்னா, அங்கே நான் ஜெர்மனில் செட்டில் ஆகிருக்கிற யூதர்களுடைய கருத்துக்கள் தான் ஜெர்மானியர்களுடைய கருத்துக்கள்னு உலகம் பூரா போயிட்டு இருக்குது. ஜெர்மன்காரர்கள் அந்த மாதிரி கருதலை. ஜெர்மன் மொழி தான் உயர்ந்த மொழி. இவன் ஹீப்ரு கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறான். பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் அப்படியே வரும். அதில் பத்திரிக்கை அத்தனை வந்து உன் கையில் வச்சுக்கிட்டு உன்னுடைய கருத்தை வந்து ஜெர்மானியருடைய கருத்துன்னு சொல்கிறேன், உன்னை ஒழிக்காம விட மாட்டேன். நான் தமிழ்நாட்டு அரசியல் அதுதானே. பத்திரிகைகள் பூரா அவங்க கையில் இருந்தது. அன்னைக்கு அவங்க வச்சது தானே சட்டம். திராவிட இயக்கங்கள் அதை எதிர்த்து தானே வந்தது. திராவிட இயக்கம் அப்படித்தானே வந்தது. பார்ப்பன எதிர்ப்புன்னு தான் வந்தது. அந்த எதிர்ப்புகளை வந்து ஒரு நியாயம் இருந்ததுன்னா அந்த எதிர்ப்புக்கு சப்போர்ட் கிடைக்கும். அந்த யூத எதிர்ப்பை வந்து இப்போ இது பண்ணிட்டு வரும்போது முசோலினி அவரோட சேர்ந்தது வந்து இத்தாலிய மக்கள் அக்செப்ட் பண்ணல. ஏன்னா இத்தாலி வந்து யூதர்களால் பாதிக்கப்படலை. ஜெர்மன் பாதிக்கப்பட்ட அளவுக்கு இத்தாலி பாதிக்கப்படலை. ரஷ்யா பாதிக்கப்பட்ட அளவுக்கு இத்தாலி பாதிக்கப்படலை. ரஷ்யாவிலேருந்து ஜெர்மன்லேருந்து தான் யூத எதிர்ப்பு பெருசாக வந்தது. ரஷ்யர்கள் அவங்களோட சேர பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே புரிஞ்சு போச்சு, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஹிட்லரை விட்டு கலந்துக்கிட்டாங்க. அதனால் இந்த வெறுப்பு அரசியலுங்கிறது வந்து நியாயமான கருத்துக்களுக்காக வெறுப்பு அரசியல் பண்ணீங்கன்னாக்கா எடுபடும். 7 தலைமுறையாக முகலாயர்கள் இந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த? உங்கள் ஊர் பொண்ணுங்களை அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த, ஜோதிபாயை கல்யாணம் பண்ணி கொடுத்த, ராஜா தோடர்மால் வந்து அவர்கிட்ட மந்திரியாக இருந்தான். இப்போ அவங்க கூட எவ்வளோ இருந்தால் அவங்க கிட்ட செல்வாக்கை வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியும், வாழ்ந்துக்கிட்டு இருந்துவிட்டு இன்றைக்கி வந்து அவுரங்கசீப்பை பற்றி பேசுகிறேன்னாக்கா என்ன அர்த்தம்? அவுரங்கசீப்பு எவ்வளோ உத்தமம். இன்னும் சொல்லப்போனால் அவுரங்கசீப்புடைய ஆரிஜின் வந்து பாதி வந்து இந்து. ஷாஜகானுடைய மனைவி இந்து மனைவிக்கு பிறந்தவங்க தான் இவனுங்கெல்லாம், மும்தாஜுக்கு பிறந்தவன் தான். ஷாஜகானே பாதி இந்து வந்துடுறாங்க. எல்லாம் கலப்பாகி போச்சு. கலப்பானதுக்கு பிறகு தூய்மையான முஸ்லீம்களும் 7 தலைமுறைக்கு வந்து பேசாமல் இருந்துவிட்டு, அதுக்கு பிறகு ஒரு 4 தலைமுறைக்கு வெள்ளைக்காரனோட வால் பிடிச்சிவிட்டு இன்றைக்கி என்ன உனக்கு வந்து திடீர்னு எல்லாம் மாறி போச்சு? ஒரு போராட்டம் நீ பண்ணியிருப்பியா? உத்தரப்பிரதேசத்தில் வன்னியர்களை எதிர்த்து என்ன போராட்டம் நடந்தது? முகலாயர்களை எதிர்த்து என்ன போராட்டம் நடந்தது? வாயை மூடிட்டு அடிமையாக உட்காந்துக்கிட்டு இருந்த. பூட்டோங்கிறவர் வந்து ஐநா சபையில் தானே சொன்னார், உனக்கு ஏதுடா வரலாறுன்னார். முகலாயர்கள் வர்றதுக்கு முன்னாடி உனக்கு ஏது வரலாறு? இப்ராஹிம் லோடி, பாபர், இவங்கெல்லாம் தானே ஒரு வரலாறு. உன்னுடைய வரலாறு என்ன? பிருத்திவிராஜன் சம்யுக்த கடத்திக்கிட்டு போனான், இதுதான் உன்னுடைய வரலாறு. வேற என்ன இருந்தது? அத்தனை ராஜாக்கள் இருந்தீங்களே, ராஜபுத்திர ராஜாக்கள், எத்தனை பேர் முஸ்லீம்களை ஏற்று நின்னீங்க? சிவாஜி வர்றவர்கள் அங்கே முகலாயர்களை ஏற்று யார் நின்னா? பேசாமல் தான் இருந்தானுங்க, வாயை மூடிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவனுக்கு சண்டை போட்டது கிடையாது, போராட்டங்கிறதே கிடையாது. அவங்களுடைய வரலாற்றை எடுத்து பாருங்க. அவங்க அந்த அந்த அவங்களுக்கு ஊருக்குள்ளார தான் அவனுக்கு இருந்தானுங்க. அடுத்த ஊரை அவன் பார்த்ததில்லை. விந்திய மலை கீழே இருந்த நம்ம தாங்க நம்ம பார்த்துருக்கோம். நமக்கு தாங்க இன்டர்நேஷ்னலு, அவனுக்கு ஏது இன்டர்நேஷ்னல்? அலெக்சாண்டரு தப்பாக தானே வந்து வடநாட்டுக்கு வந்துட்டான். அவன் வந்து பார்த்துட்டு, ஏன்னா மிளகும் கடுகு மிளகு ஏலக்காய் லவங்கம் பட்டை இதெல்லாம் வந்து கிடைக்கும்னு வந்தாக்க இங்கே ஒன்றையுமே காண வேணாம். அது தென்னாட்டிலேருந்து போனதுக்கு தான் அவனுக்கு தெரியாமல் போச்சு. இந்தியா பின்ப கீழே ஒரு பகுதி இருக்கிறது அவனுக்கு தெரியாமல் போச்சு. தப்பு பண்ணிட்டு வந்து தெரிஞ்சு அவன் திரும்பி போயிட்டான். சீகன் ஃபால்கு போன்ற இது ஜெர்மானியர்களும் ஹாலந்துக்காரர்களும் அவங்க வந்து தான் வாஸ்கோட காமாவுக்கு தான் தெரிஞ்சது, கீழே தாண்டா இதெல்லாம் இருக்குது, நார்த்தில் இல்லை. அதனால தான் அவன் கடல் வழியில் வந்தான். தர வழியாக வந்தவங்களாம் ஏமாந்து போயிட்டான். கடல் வழியாக வந்தபோது அவனுக்கு தெரிஞ்சது, இந்த ஊரை, இந்த இந்தியா நாம நினச்சிக்கிட்டு இருந்த ஊர் கீழே இருக்கிறது.
வடக்கில் இருக்கிறது வந்து ஒன்றுமில்லாத ஊர் அப்படிங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது. சிந்துவெளி நாகரிகம்னு சொன்னால் அங்கே இருந்தது நாம தான், திராவிடர்கள் தான் இருந்தோம். அது இன்றைக்கி பல்வேறு வகையான ஆதாரங்கள் இருக்குது. பசுவை கும்பிடுற ஒரு ஆதாரத்தில் வச்சு தானே வெள்ளைக்காரன் முடிவு எடுத்தான் ஆரியர்களாக இருக்க முடியாதுன்னு. ஏன்னா ஆரியர்கள் பசுவை தின்னவங்க. பசுவை கொண்டு வந்து அதை யாக குண்டத்தில் போட்டு அதை அந்த யாக குண்டத்தில் போட்டு அவிர்ப்பாக்கம்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டவனுங்க தான் பார்ப்பானுங்க. இன்றைக்கி பசுவத்தை எதிர்த்து நிற்கிறது யோகி ஆதித்யநாத். இந்து மதத்துக்கு விரோதம். ரிக்வேதத்தில் ஏறத்தாழ 40 இது வரிகள் இது ஸ்லோகங்கள் இருக்குது. மாட்டை எப்படி யாக குண்டத்தில் போடணும், பசுமாட்டை போடணும், காளை மாட்டை இல்லை பசுமாட்டை போடணும், அந்த அதை எப்படி ஆவிர்ப்பாகமாக செஞ்சு எப்படி சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ரிக்வேதத்தை எடுத்து படித்து பாருங்கள், அதுக்கான விளக்கத்தை கொடுக்குற உபநிஷத்தை படித்து பாருங்கள். இந்து மதங்கிறது வந்து மாட்டை திங்கிறது தான் இந்து மதம். அதை எதிர்த்து தான் பௌத்த மதம் வந்தது. மாட்டை தொட்டின கொண்டு போடுவது தான் புத்தர் இருந்தார். ஆக இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் இதெல்லாம் சொன்னார்னா மாட்டை தின்னு நீ வந்து அதை வந்து பேசுறீன்னா நீ இந்து சனாதனத்துக்கு விரோதின்னு அர்த்தம்.
அது இப்போ கடந்த காலங்களிலே வந்து பாஜக வந்து இந்து இஸ்லாமிய வெறுப்பை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்பொழுது தான் இப்போ மக்களவைத் தேர்தலில் கூட அவங்க தோல்வியை சந்திச்சதை வந்து பார்த்தோம். இந்த நிலையில வந்து இப்போ இந்த இடைத்தேர்தல்லாம் முன் வச்சு இவங்க இந்த மாதிரியான ஒரு மதவாதத்தை மீண்டும் கிளப்புறது அப்படிங்கிறது வந்து
அதாவது அவங்களுக்கு ஒன்று தெளிவாக தெரிஞ்சு போச்சு, இந்துக்கள் அல்லாத யாருமே இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, இந்துக்களுடைய முழு ஓட்டையும் வாங்கலாங்கிறதுக்காக முஸ்லீம் துவேஷத்தை உண்டாக்குனா இந்துக்கள் ஓட்டு போடுவாங்க, அவங்க தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு விஷயம் புரியல. 3 தடவை 2 தடவை ஜெயிச்சிருக்கிறாரு. அதான் பாஜகக்காரனுக்கு என்றைக்குமே ஒரு புத்தி இருக்காதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அங்கே இருக்கவங்களுக்கு பார்டரில் இருக்கிறது பாகிஸ்தான், இந்த பக்கம் இருக்கிறது பங்களாதேஷ், அந்த பக்கம் இருக்கிறது நேபாள், கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா சைனா வந்துடுது. இவங்களுடைய வர்த்தக தொடர்பு இவங்களோட எல்லாம் இருக்குது. நீங்கள் சிக்கிம், பூட்டான், அருணாச்சல பிரதேஷ் போனீங்கன்னா அருணாச்சல பிரதேசில் வந்து அவங்களுடைய வர்த்தக தொடர்பு பூரா சைனா கூட தான் இருக்குது, இந்தியா கூட இல்லை. அஸ்ஸாம் அப்படி தான், அவங்களுக்கு எல்லாமே வந்து சைனா கூட தான் தொடர்புகள் இருக்குது, பர்மா கூட தான் தொடர்புகள் இருக்குது. நாங்கள் போயிருக்கிறேன், ஏன்னா நான் தான் சொல்லியிருக்கிறேன், ஈஸ்வரம் இந்தியாம்பாங்க என்ன. அஸ்ஸாம் யூனிவர்சிட்டியில் நான் அறிமுகப்படுத்துனது அப்படித்தான். Doctor Kantharaj is from India அப்படின்னு யார் சொன்னது? அஸ்ஸாம் ஹில் யூனிவர்சிட்டியினுடைய ரெஜிஸ்ட்ரார் என்னை அறிமுகப்படுத்தினது. படிக்காத யாரோ இல்லை, registrar of Assam Hill University என்னை அறிமுகப்படுத்துகிறார், டாக்டர் காந்தராஜ் is from இந்தியான்னு. நான் லஞ்சில் கேட்ட பற்றியெல்லாம் என்ன, நாங்கள் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்குறது இல்லைங்க. இப்போ இங்கே வந்து மோடி ஆட்சி செய்கிறாரு அப்படின்னாக்க நீங்கள் போய் அருணாச்சல பிரதேஷ் அப்படியா, அவர் தான் ஆட்சியில் இருக்காருங்களா, ஐயோ ஓ இந்தியாவை அவர் தான் ரூல் பண்ணிகிட்டு இருக்காரா அப்படி தான் கேட்பாங்க. They don't care. இந்த பாலிடிக்ஸே அவங்களுக்கு கிடையாது. என்னுடைய பேத்தியை கட்டிக்கிட்டவன் வந்து சிக்கிம்கார பையன்.
அவங்க ரெண்டு பசங்கள்லாம் இருக்காங்க, அவன் இங்கே செட்டில் ஆகிட்டான். இப்போ பௌத்த மதத்தை சேர்ந்தவன். அவனுக்கு இந்தியாவை பற்றி ஒன்றுமே தெரியாது. சிக்கிம் தான் அவங்க எல்லாமே சைனீஸ் இது தான். அவன் ஆளே சைனீஸ் தான், அந்த லுக்கு சைனீஸ். என் பேர பசங்க ரெண்டு பேரும் சைனீஸ் லுக்கில் இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தெரியல. சும்மா நீங்கள் அந்த இந்த இந்துத்துவாங்கிற பேச்சே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், இன்னொரு இது மத்திய பிரதேஷ், இது நாலுக்குள்ளார தான் இது நிற்கிது. வேறு எங்கேயுமே இந்துத்துவாங்கிற பேச்சே கிடையாது.
இப்போ பெயர் பலகையில் வந்து இப்போ ஓனரோட பேரும் வந்து இடம்பெறணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்து மாயாவதி போன்றவர்களெல்லாம் கூட என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் எதுக்கு பெயர் பலகையில் வந்து ஓனரோட பேர்லாம் வந்து ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் மத பேரை மட்டும் பார்க்க மாட்டீங்களே, பேர் பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதியும் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பேசப்படுது.
அப்படி போட்டாக்கா அந்த ஜாதி ஹோட்டலில் சாப்பிடாதுன்னு போனாங்கன்னா இந்துத்துவாவே வந்து ஒரு 15-20 ஜாதியாக பிரித்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. யோகி ஆதித்யநாத் வெட்டிய குடியில் அவரே விழுவ போகிறாரு. ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்த ஒரு ஆதித்யநாத், அந்த ஜாதிக்காரன் மாத்திரம் ஓட்டு போட்டான்னா நீ காலி. அகத்தான் தலையில் மண்ணவாரி போட்டுக்கிறார்.
இப்போ என்னன்னா அங்கே ஹோட்டலில் வேலை செய்யக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாமே கூட இப்போ இந்த யாத்திரை நடக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்து அவங்கள வந்து வேலை நிறுத்தம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களாம் வந்து இப்போ மீண்டும் அவங்களோட இடத்துக்கே போயிருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதனால் வந்து வேலை செய்யக்கூடியவங்களோட வாழ்வாதாரத்தையும் நீங்கள் வந்து பாதிப்புக்கு ஏற்படுத்திருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
அதனால தாங்க தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அவங்க தான் தமிழ்நாட்டுக்கு வர்றது. வட மாநிலங்கள் வந்து பிச்சை எடுக்கிறது கூட லாய்க்கு இல்லைங்கிறதுக்கு ப்ரூவ் பண்ணுறாங்களே. இப்போ டிராஃபிக் சிக்னலில் பிச்சை எடுக்கிறவங்க பூரா வடநாட்டுக்காரன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஜக ஆள்ற நான் மாநிலத்தில் பிச்சை போடுறது கூட யாரும் இல்லை, பிச்சை எடுக்கிறது கூட தமிழ்நாட்டுக்கு வர்ற அளவுக்கு அந்த மாநிலத்துடைய ஆட்சி இருக்குது. அப்புறம் அங்கே எப்படி ஜெயிப்பாங்க? இந்த இடைத்தேர்தல் ஒரு மக்களால் வாக்களிக்கப்படுகிறது இடைத்தேர்தல், இப்போ வாக்கு இயந்திரத்தால் வாக்களிக்கப்படுகிறது பொது தேர்தல். இடைத்தேர்தல் வந்து மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க? உங்களை டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கல்ல. நீங்கள் இருந்த இடத்துல அடி வாங்கியிருக்கீங்கல்ல, அதுவே மக்களுடைய ரிஜெக்ஷன் தெரியுது இல்லை. இதையெல்லாம் செய்ய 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 அந்நியப்பட்டுக்கிட்டு போகிறீங்க. அதுதான் நமக்கு வேண்டியது. இந்த மாதிரி துவேஷத்தை பரப்புகிற ஒரு கட்சி அது மனித இனத்துக்கு விரோதமானது, மனித குலத்துக்கே விரோதமானது. அதனால தாங்க மோடி போகிற இடத்துல அவரை அசிங்கப்படுத்துகிறாங்க. இப்போ கூட ஆஸ்திரேலியாவுக்கு போனார், நேருவை பற்றி கண்ணா பண்ணான்னு பேசிக்கிட்டு இருந்தார். நேருவால் தான் எங்கள் நாடே உருப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லி இவரை வச்சுட்டு பேசினாங்க. எந்த மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தார்? போகிற ஊர்லாம் கேவலப்படுத்துகிறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் வரவேற்க கூட மாட்டேன்ட்டாங்க. ஒரு கிளார்க் அமிச்சு அந்த ஆள் கூட்டு வந்துட்டு போயிட்டாங்க. பிளேனை விட்டு இறங்க மாட்டேன், பிளேன் உள்ளாரே உட்காந்துருந்தார். இந்த கேவலமெல்லாம் ஏன் நடக்குது? துவேஷத்தை பரப்புறவருங்க. அது இங்கிலாந்தில் போய் இறங்கும்போது கோபேக் மோடின்னு எப்படி தமிழ்நாட்டில் சொன்னோம், அதே மாதிரி ஒரு பெரிய போராட்டமே நடந்தது இல்லை. ஒரு கேட்க எந்த இந்திய பிரதமருக்கு அது நடந்திருக்கா? இந்த போராட்டத்தை நடத்துவது இந்தியர்கள்.
அங்கிருந்த இந்தியர்கள். இந்த கேவலமெல்லாம் அவருக்கு தான் நடந்தது. ஆக துவேஷத்தை வளர்த்துனா வயலன்ஸ் பிகெட்ஸ் வயலன்ஸ். வன்முறை வன்முறைக்கு தான் வித்துடும், துவேஷம் துவேஷத்துக்கு தான் வித்துடும். துவேஷத்துக்கு காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். காரணங்கள் நியாயமாக இருந்தால் அந்த துவேஷம் எடுபடும், காரணங்கள் சரியில்லைன்னு அந்த துவேஷம் அடிபடும், அவ்வளோதான்.
இப்போ என்னன்னா பாஜக வந்து ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் வந்து இந்த மாதிரியான ஒரு மத பிரச்சனையை வந்து ஏற்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா அவங்க வெற்றியை நோக்கி போனாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது, ஸ்மூத்தாக போகும். வெற்றி வேணாம் அப்படி இல்லை வந்து வெற்றி அடையலை பின்ன நம்ம வந்து ஒரு சரிவை சந்திச்சிட்டோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் மதவாதத்தை கையில் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போகுது.
அது சரியில்லைன்னு தான் ப்ரூவ் ஆகி போச்சே. இந்த இடம் மோடி பேசாத பேச்சா எவ்வளோ வெறுப்பு தமிழ்நாட்டில் வந்து அவர் விழாத வெறுப்பு ஏதாவது ஒன்று பாக்கி வச்சிருந்தாரா? எவ்வளவு கேவலமான முறையில் அவருடைய பிரச்சாரங்கள் இருந்தது. என்னாச்சு? தேர்தல் ஆணையம் கையில் இல்லாமல் இருந்ததுதாங்க இந்த தடவை எப்படி ஆட்சிக்கு வந்திருப்பீங்க? அந்த இந்தி பெல்ட்டில் வந்து தேர்தல் ஆணையம் தன்னுடைய சித்து வேலையை காட்டுறதுனால தானே நீங்கள் தப்பிச்சிங்க, இல்லாட்டி காலியாக இருப்பீங்களே. உங்களுடைய அவ்வளோ வேணாங்க. ராமர் கோயில் இருக்கிற இடத்துல அந்த இடத்துல நீங்கள் என்ன துண்டா காணும் துணியை காணும்னு வேட்டியெல்லாம் கிழிச்சு போட்டு அமுச்சு விட்டாங்க. அதுக்கு அதை விட வேணும் உங்களுக்கு. அதை வச்சுக்கிட்டு உலகத்துக்கே பேசுனீங்களே, அப்படியே ராமர் தான் கடவுள் நீங்களே, அந்த உள்ளூர்லேயே உங்களை உதச்சி அமுச்சு விட்டாங்க. அவ்வளோதான் ராமர்.
அது இப்போ இந்த உயர்நீதிமன்றத்தோட இந்த தடை அப்படிங்கிறது வந்து கன்வர் யாத்திரை இன்னும் நாட்கள் வந்து இன்னும் இருக்குது. இந்த நிலையில வந்து இந்த தடைங்கிறது வந்து இப்போ உத்தரப்பிரதேச அரசு அப்புறம் உத்தரகாண்ட் அரசு இவங்களுக்குலாம் வந்து ஒரு பின்னடைவு தந்த மாதிரியே ஒரு விஷயம் இருக்குது.
அந்த சுற்றுலா மூலமாக அவங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தை அவங்க கெடுத்துக்கிறாங்க. இது என்னத்துக்கு வம்புன்னு பயந்து போய் பாதி இவங்க பக்தர்கள் வராமல் விட்டுட்டு போகிறாங்க. அவ்வளோதான் போகுது. யாருக்கு லாசு? கடை அசிங்கமாக சொல்லணுன்னாக்கா ஏரி மேலே கோச்சிக்கிட்டு ஏதோ கழுவாமல் போனாங்குவாங்க. அது மாதிரி தான் எது மேலே கோச்சிக்கிட்டு ஊந்தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிற, அவ்வளோதான். என்ன எனக்கு என்ன படுதுன்னா, தான் எப்படியும் தோற்று போயிடுவோம், அடுத்தபடி வர்ற ஆட்சிக்கு நம்ம பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டு போயிடுவோம்னு அவங்க பண்ணுறாங்கங்கிறது என்னுடைய கணக்கு.
இப்போ சமீப காலமாகவே வந்து உத்தரப்பிரதேச பாஜகக்குள்ள வந்து நிறைய உட்கட்சி பூசெல்லாம் நடக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேள்விப்பட முடியுது. இப்போ வந்து ஆல்ரெடி வந்து பிரதமராக அடுத்த பிரதமரே வந்து யோகி ஆதித்யநாத் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வேற வர நிலையில இப்போ இந்த மாதிரி மோடி அமித்ஷா வந்து குறிவைக்கிறாங்க யோகி ஆதித்யநாத்தை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போகுது.
முதல்லயே வச்சுட்டாங்களே இடைத்தேர்தல் தோல்விகள் எல்லாமே அதுதானே காரணம். இந்த தேர்தலில் வந்து மோடி தோத்ததுக்கு காரணமே ஆதித்யநாத் தானே. 60 இடங்களில் வெற்றி பெற வேண்டிய பாஜக வந்து 30 இடங்களில் தோற்று போய் 30 இடங்களில் தான் ஜெயிக்கிறதுக்கு காரணம். நீ ஆட்சி அமைச்சிருவியா, என்னை முறைச்சிக்கிட்டல்ல ஆட்சி அமைச்சிருவான்றதுக்காகனால தானே மோடி ஆதித்யநாத் தானே தோக்கடிச்சாரு.
அது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓ, கூட இருந்த குடிபெறுகிறார் இருந்தாலும் ஓடக்கூடாதுன்னு வந்துட்டாங்க. இப்போ அதனால தான் இந்த மாதிரியான பல விஷயங்களை அவருக்கு எகென்ஸ்டாக இருக்கக்கூடிய பல கருத்துக்களை பரப்பி விட்டுருக்காங்க. அவரையே தோக்கடிக்கணுங்கிற முடிவு போயிட்டாங்க. ஆக நம்ம விரும்பினது நடக்குது. அவங்களுக்குள்ளார உட்கட்சி பூசல் அடிச்சுக்கிறாங்க. இந்த கட்சி வந்து மனித இனத்துக்கு விரோதமான ஒரு அரசியலுக்காக ஒரு கட்சி, அது அழியணும் அப்படிங்கிறது உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயம். பாஜகங்கிறது மனித இனத்துக்கான விரோதி, ஒரு கட்சிக்கு அரசியல் கட்சிகளுக்கான விரோதி இல்லை, மனித இனத்துக்கான விரோதி. அது தொடர்ந்து இருந்ததுன்னா மனித இனம் அழிஞ்சு போகும். அதனால் அந்த மனித இனம் நீடிக்கணும்னா பாஜக அழியணும். அதுக்கான வேலைகள் ஆரம்பமாயிடுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. பார்க்கலாம்.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இந்த மக்களவைத் தேர்தலில் வந்து தோல்விக்கான காரணம் வந்து முழுக்க முழுக்க யோகி ஆதித்யநாத் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பாஜகவினரே சொல்லக்கூடியதை பார்க்க முடியுது. இதுக்கு வந்து இதே வெற்றி பெற்றிருந்தா வந்து மோடி வந்து அந்த வெற்றியை எடுத்திருப்பாரு. மாநிலத்தை தோல்வி அடைந்ததுனால தான் வந்து இப்போ என்ன வந்து கை காமிக்கிறாங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
அது யூஸ்வல் தான். வெற்றி பெற்றால் எனக்கு, தோல்வி அடைந்தால் நீ, அது வழக்கமாக சொல்கிறது தான். அது எல்லா தலைவனும் செய்கிறது தான். அது மோடி மாத்திரம் விதிவிலக்காக சொல்ல முடியாது. வெற்றின்னா நான் காரணம், தோல்வினா நீ தான் காரணம்.
இல்லை, யோகி ஆதித்யநாத் வந்து இப்போ அடுத்த மூத்த தலைவராக இருக்கிறாருல்ல பாஜகவில். அந்த நிலையில வந்து இப்படி இருக்கும்போது அவருக்கு
அவர் வந்து கழுத்தில் கையை வச்சுட்டாருங்க, கழுத்தில் கை வச்சுட்டாரு. அவரை வளர விட்டால் நமக்கு என்றைக்குமே ஆபத்துங்கிறத முறையில் வந்து அமித்ஷாவும் மோடியும் இப்போ சேர்ந்து அவரை ஒழிச்சு கட்டுறதுல எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களே கூட இதெல்லாம் கிளப்பி விட்டுருக்கலாம். ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். மோடி அமித்ஷாவும் இந்த காரணங்களை இந்த மாதிரிலாம் கிளப்பி விட்டு ஆதித்யநாத்துக்கு எதிர்ப்பான ஒரு அலையை வீசுறதுக்கு காரணமாக இருந்திருக்கலாம். இன்னொன்று, நம்ம தோற்று போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்தோன்னா அவங்க மாட்டிக்கிட்டு முடிக்கட்டுங்கிறதுக்காக பல்வேறு வகையான குழப்பமான சூழ்நிலைகளை ஆதித்யநாத்தை உருவாக்கலாம். உருவாக்கி அடுத்த அப்படி வர்ற கட்சி தலைல கை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு.
இப்போ மூன்றாவது முறையாக பிரதமராகி மோடி வந்து ரொம்ப வலுவாக இருக்கிறார், ரொம்ப சம பலத்தோட இருக்கிறாரு. இப்போ வந்து RSS வந்து அதனால தான் அவர் வந்து வெளிப்படையாகவே எதிர்க்கிறதெல்லாம் பார்க்க முடியுதுங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அதனால தான் RSS காரரான யோகியை வந்து அவர் வெறுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி.
அவர் மூணாவது தடவை வந்திருக்காருங்க கரெக்டு, வலுவாக வந்த மாதிரி தெரியல. அது ஒரு அடுத்த பாயிண்ட்டு. RSS எதிர்ப்பை மீறிக்கிட்டு அவரால் இருக்க முடியாது. அதனால தான் நான் திட்டவட்டமாக சொல்கிறேன், மோடி ரெண்டு நாட்கள் எண்ணப்படுகின்றன, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பாஜக ஆட்சியில் இருக்கும், ஆனால் மோடி பிரதமராக இருக்க மாட்டார். கூடிய சீக்கிரம் அவர் போயிடுவார். என்னைக்கு RSS அவர் பகிச்சுக்கிட்டாரோ அவங்க இருக்க விட மாட்டாங்க. அதுக்கான காரணங்கள் இருக்குது. அவருக்கு 75 வயசு பெரியவர், கிழவர், அது ஒன்று இருக்குது. அப்புறம் நாலாவது தடவையாக பதவியில் இருக்கார். பாஜக வந்து அதை ஏற்றுக்காது. ரெண்டு தடவைக்கு மேலே அவங்க அளவு பண்ணதில்லை. இவர் ஒருத்தர் தான் தப்பிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. அதனால் இதெல்லாம் காரணம் காட்டி அதனுடைய விளைவு தான் நீ மணிப்பூரில் என்ன பண்ணேன்னு சொல்லி அவர் தலையிலே கை வச்சு RSS பேசுதுன்னா அவருக்கு நாட்கள் எண்ணப்படுகின்றன அர்த்தம்.
அது இப்போ RSSனாலே வந்து மோடி எதிர்த்து கேள்வி கேட்கறத பார்க்க முடியுது. இப்போ அதோட ரிப்ளேவா வந்து இதை இப்போ பார்க்கலாமா? RSS காரர் மேலே இவர் கை வச்சுக்கிறாரு அப்படின்னு.
அதான் RSSகாரர்கள் இவர் மேலே கை வச்சுட்டாங்க. RSS எதிர்த்துக்கிட்டு இவரால் இருக்க முடியாது. அதுதான் தாய்க்களம். அதை எதிர்த்துக்கிட்டு இவங்களால் இருக்க முடியாது. க்ளீனாக ஓரம் கட்டிடும்.
ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, மோடிக்கு அடுத்து வந்து பலமா வளர்ந்து நிற்கிறது வந்து யோகி ஆதித்யநாத் தான். அதனாலதான் வந்து மோடிக்கு வந்து இவர் மேல ஒரு வெறுப்பு இருக்கு.
யோகி ஆதித்யநாத் மாத்திரம் சொல்ல முடியாது, நிதிஷ் கட்கரியும் இருக்கு.
அமித்ஷாவும் கூட இருக்காரு.
ரெண்டு பேரும். அதனால தான் நிதிஷ் கட்கரி மேலே வந்து சிஏஜி அறிக்கை விட்டு 1.5 லட்சம் கோடி கொள்ளடிச்சாருன்னு சொல்லி அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டை அதுக்கப்புறம் அவர் அடங்கிட்டார். அதே அப்போ வந்து ஒரு இடைத்தேர்தலில் வந்து யோகி ஆதித்யநாத் கட்சி ஆளை வேண்டப்பட்ட ஆளை தோக்கடிச்சு ஜாக்கிரதைன்னாரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவர் பார்த்தாரு. நீ ஆட்சி அமைச்சிருவா பார்த்துறேன்னு சொல்லிட்டு தான் 60 இடத்துல ஜெயிக்க வேண்டிய பாஜகவை வந்து 30 இடத்துல தோக்கடிக்க வச்சு 50% தோல்வியை கொடுத்தாரு. கொடுத்தபோது இன்றைக்கி மோடி கவர்மெண்ட் வந்து இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மாறிடுச்சு. இல்லை, கை வச்சுட்டார்ல. இது அவங்களுக்குள்ளார லாவணி கட்சி ஆரம்பிச்சிடுச்சு. உட்கட்சி பூசல் நல்லா வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இது எங்கே போய் முடியுதுன்னு பார்க்காத இல்லை, RSS ஒரு பக்கம் நெருக்கடி கொடுக்குது, ஆதித்யநாத் ஒரு பக்கம் நெருக்கடி கொடுக்குறாரு. ஆட்சியிலேயும் சரி அவரால் உட்காந்துருக்க முடியல. வலுவானவர் வருவார் நீங்கள்லாம் தான் பேசி பேசி அவர் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர்கள தெரியும் உண்மையான கஷ்டம். பார்லிமெண்ட்டுக்கும் போக முடியல, வெளிநாட்டுக்கும் போக முடியல, எங்கே போனாலும் அசிங்கமாக இருக்குது. பார்லிமெண்ட்டுக்கு வந்தால் ராகுல் காந்தி கிண்டல் பண்ணுறாரு, வெளிநாட்டுக்கு போனாங்க நேரு வாழ்கங்கிறாங்க. என்ன தான் முன்னுவார், எங்கே தான் போவார் அவர்? அந்த அளவுக்கு சிக்கலில் மாட்டேங்கிறார். ஆனால் கேட்டால் வலுவாக உட்கார்ந்து விட்டார் உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் சொல்லிக்கிட்டு இதை தான் வலுவா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஆக உட்கட்சி பூசல் பெருசாக புகையில இப்போ எரிய ஆரம்பிச்சிருச்சு. இது ஒன்றும் இப்போ நெருப்பு இல்லாமல் புகையுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ நெருப்பே வெளியே தெரியுது. அந்த அளவுக்கு என்னைக்கு RSS மோடியினுடைய நாட்கள் என்ன பண்ணுங்க?
இப்போ தொடர்ச்சியாக வந்து வட மாநிலங்களிலே வந்து பாஜகவோட உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், NDA கூட்டணிக்குள்ளேயும் வந்து நிறைய சலசலப்புகள்லாம் ஏற்படுறதை பார்க்க முடியுது. இப்போ பட்ஜெட் கூட வரப்போகிற நிலையில கூட அவங்க வந்து எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்தெல்லாம் வேணும்னு சொல்லி இப்போ இது வரைக்குமே கூட கேட்டிருக்கிறத பார்க்க முடியுது.
யார் கேட்குறது சிறப்பு?
பீகாருக்கு கேட்டாங்க ஃபர்ஸ்ட், அதுக்கு முன்னாடி வந்து ஆந்திர பிரதேசத்துக்கு கேட்டாங்க. இன்னுமே எதுவுமே சிறப்பு அந்தஸ்து தரப்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. பட்ஜெட்
நிதிஷ்குமார் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்காருங்கிறது வந்து பீகாரில் அவரை தோக்கடிச்சு காட்டிவிட்டாங்க, மக்கள் அவருக்கு நிராகரிச்சிட்டாங்கங்கிறது தெரிய வந்துருச்சு. இனிமேல் அவர் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாஜக கூட போனோம்னா காலி ஆகிடுவோங்கிறது அவருக்கு தெரிய வரும். அதான் சொன்னாங்க அந்த இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டர் ஒரு சுனக், அதான் சொன்னாங்க, மோடியை கட்டி பிடிச்சி நிற்கிற போட்டோ போட்டாங்க. தொட்டா தொலைஞ்சதியா, போய் கட்டி பிடிச்சா அந்த ஆள் வர்றாருக்கா நான் தோல்விக்கு போயிட்டாரு. அது மாதிரி தான் மோடி தொட்டா போதுங்க அந்த ஆள் காலி. அதாவது இன்றைக்கி பாஜகவினுடைய நிலைமை அந்த மாதிரி போயிட்டு இருக்குது, வேக வேகமாக போயிட்டு இருக்குது. இவர் தொட்டால் போதும், இவர் எதை எதை தொடுறாரோ அதை காலி. ராமரை தொட்டார், அந்த கோயிலுக்குள்ளார ஓட்டை விழுந்து தண்ணி ராமர் தலையிலே விழுவுது.
கோவிலை சுற்றி வெள்ளம் வந்து கோயிலே முழுகடிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. ராமங்கதி அதோகதி.
அது இப்போ உத்தரப்பிரதேசத்தில் அவங்க எவ்வளோ விஷயங்களை வந்து முன்னெடுத்து இருந்தாங்க. இப்போ ராமர் கோவில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கையில் எடுத்து கூட இப்போ அங்கே தோல்வி அப்படிங்கிறது வந்து
ஒன்றும் எடுபடலையே. ராமரை வச்சுக்கிட்டு உலகத்தையே ஆண்டலாம். கடைசியில் இப்போ ஜெய் ஸ்ரீராமங்கிறத விட்டுட்டு ஜெய் ஜெகநாதன் போயிட்டார்ல, ராமனை கை விட்டார்ல, முடிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான் ராமன்.
இப்போ 43 எம்பிக்களை வந்து அவங்க இழந்திருக்குது பாஜக உத்தரப்பிரதேசத்தில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அங்கே ஆனால் இப்போ அகிலேஷ் யாதவ் வந்து வலுவாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பின்பம் இருக்கு இல்லையா?
எந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாருன்னா, ஆதித்யநாத் இருக்கிற எம்எல்ஏக்கள்லாம் வாங்க நம்மளாம் சேர்ந்து ஒரு கட்சி ஒரு அரசாங்கத்தை அமைக்கலாங்கிறாரு. அந்த அளவுக்கு கிண்டலாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் பலவீனமாக இருக்காங்க. அந்த அளவுக்கு யோகி ஆதித்யநாத்துடைய நிலைமை வந்து மோசமாக இருக்குது. எத்தனை பேர் அமித்ஷாவுடைய ஆட்கள், எத்தனை பேர் மோடியினுடைய ஆட்கள், எத்தனை பேர் ஆதித்யநாத்தினுடைய ஆட்கள்ங்கிறது இப்போ நமக்கு தெரியலையே. ஆக அந்த கட்சி மூணாக உடஞ்சிருக்குதுல்ல, தமிழ்நாட்டில் அதிமுக உடஞ்ச மாதிரி அங்கே நீ மூணாக உடஞ்சிருக்கல்ல. அங்கே வினை இருத்தவன் வினை இருப்பான். தமிழ்நாட்டை அதிமுக ரொம்ப நாளாக உடைச்சேன், இப்போ உத்தரப்பிரதேசத்தில் உங்கள் கட்சி நாளாக உடஞ்சிருக்குது.
அது இப்போ உத்தரப்பிரதேச முதல்வராக யோகி ஆதித்யநாத் இருக்கிறாரு. ஆனால் வந்து இப்போ துணை முதல்வரை வச்சு மோடியும் அமித்ஷாவும் வந்து அவருக்கு குழி நோண்டுறாங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ஆமாம், அதான் எப்படி இங்கே அதிமுக எப்படி உடைச்சிங்களோ அதே மாதிரி அங்கே வந்து ஆதித்யநாத்தை உடைக்கிறது உன் கட்சியே இது பண்ணுறேன். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதை தான். அதிமுக ஒழிச்ச, அது சரத்பவார் ஒழிச்ச, இது உத்தவ் தாக்கரே அந்த சிவசேனாவை ஒழிச்ச எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உன்னுடைய கட்சியை ஒழிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுவிட்டேன். ஸோ பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.